வணக்கம் நேயர்களே. நம் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சில கஷ்டங்கள், பல கஷ்டங்கள், துன்பங்கள் என வாழ்வில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவற்றையெல்லாம் சமாளித்து மீண்டுதான் வர வேண்டும். அவ்வாறு நாம் மீண்டு வருவதற்கும் மன அமைதியை பெறுவதற்கும் நான் எனது வாழ்வில் எடுத்துக்கொண்ட அனுபவத்தின் ரீதியாக கூறுகிறேன். இந்த தாய் வாராகி அவளின் 108 வாராகி போற்றி அவற்றினை வாரத்திற்கு ஒரு முறையாவது உங்கள் காதுகளினால் கேளுங்கள் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இந்த 108 போற்றியை கூட நான் எனது பூஜை அறையில் அந்த தாய் வாராகி அவளை மனதாராக நினைத்து கூறுகிறேன். வாருங்கள், நாமும் கேட்போம். ஓம் வாராகி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகாமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்ருமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் வேதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜனனி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதிவதனி போற்றி, ஓம் மனோநாசினி போற்றி, ஓம் கலைஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கரணி போற்றி, ஓம் பனை நீக்கியே போற்றி, ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி, ஓம் தேஜஸ்வினி போற்றி, ஓம் காமநாசினி போற்றி, ஓம் யகாதேவி போற்றி, ஓம் மோட்சத்தேவி போற்றி, ஓம் நான் இழைப்பாய் போற்றி. ஓம் ஞானவாரிணி போற்றி. ஓம் தேனானாய் போற்றி. ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி. ஓம் தேவகானமே போற்றி. ஓம் கோலாகலமே போற்றி. ஓம் குதிரை வாகினி போற்றி. ஓம் பன்றி முகத்தாய் போற்றி. ஓம் ஆதிவாராகி போற்றி. ஓம் அநாத ரட்சகி போற்றி. ஓம் ஆதாரமாவாய் போற்றி. ஓம் மகாரழைத்தாய் போற்றி. ஓம் தேவிக்கு உதவினாய் போற்றி. ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி. ஓம் ஜுவாலமுகி போற்றி. ஓம் மாணிக்க வீணோ போற்றி. ஓம் மரகத மணியே போற்றி. ஓம் மாதாங்கி போற்றி. ஓம் சியாமளி போற்றி. ஓம் வாக்வாராகி போற்றி. ஓம் ஞானகேணி போற்றி. ஓம் புஷ்பபாணி போற்றி. ஓம் பஞ்சமியே போற்றி. ஓம் தண்டினியே போற்றி. ஓம் சிவாயாலி போற்றி. ஓம் சிவந்த ரூபி போற்றி. ஓம் மதனோற்சவமே போற்றி. ஓம் ஆத்ம வித்யே போற்றி. ஓம் சமயஸ்ருபி போற்றி. ஓம் சங்கீதவாணி போற்றி. ஓம் குவளை நிறமே போற்றி. ஓம் முழுக்கை தரித்தாய் போற்றி. ஓம் சர்வ ஜனனி போற்றி. ஓம் மீளா அற்பு போற்றி. ஓம் காமாட்சி போற்றி. ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி. ஓம் முக்கால ஞானி போற்றி. ஓம் சர்வகுணாதி போற்றி. ஓம் ஆத்மவயமே போற்றி. ஓம் ஆனந்தானந்தமே போற்றி.
ஓம் நேயம்மே போற்றி. ஓம் வேத ஞானமே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பாய் போற்றி. ஓம் அறிவளிப்பாய் போற்றி. ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி. ஓம் கலையுள்ளமே போற்றி. ஓம் ஆன்ம ஞானமே போற்றி. ஓம் சாட்சியே போற்றி. ஓம் ஸ்வப்னவாராகி போற்றி. ஓம் சுந்தரநாயகி போற்றி. ஓம் மரணம் அழிப்பாய் போற்றி. ஓம் கிருதிய வாகினி போற்றி. ஓம் ஹிமாச்சல தேவி போற்றி. ஓம் நாதநாமகிரியே போற்றி. ஓம் உருகும் கோடியே போற்றி. ஓம் முழுக்கும் மோகினி போற்றி. ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் உறவின் நூற்றே போற்றி. ஓம் உலகமானாய் போற்றி. ஓம் வித்ய தேவி போற்றி. ஓம் சித்தவாகினி போற்றி. ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி. ஓம் இளையமாவாய் போற்றி. ஓம் கல்யாணி போற்றி. ஓம் பரஞ்சோதி போற்றி. ஓம் பரபிரம்மி போற்றி. ஓம் பிரகாச ஜோதி போற்றி. ஓம் யுவனகாந்தி போற்றி. ஓம் மௌன தவமே போற்றி. ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி. ஓம் நவரத்ன மாளிகா போற்றி. ஓம் துக்க நாசினி போற்றி. ஓம் குண்டலினி போற்றி. ஓம் குவளையமேனி போற்றி. ஓம் வீணை ஒளியே போற்றி. ஓம் வெற்றி முகமே போற்றி. ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி. ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி. ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் சகலம் அறிவாய் போற்றி. ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி. ஓம் நோயற்ற வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் நோன்பர்க்கு வருவாய் போற்றி. ஓம் வாராகி பதமே போற்றி.